உவப்பத் தலைகூடி உள்ளப் பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உவப்பத் தலைகூடி உள்ளப் பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். இது திருக்குறள். உவப்பத் தலைகூடி உள்ளம் மகிழும் வடக்கின் வசந்தமாம் யாழ் பல்கலை என்ற புதுக்குறள் இன்று என் கவித்தலைப்பானது. உவப்பத் தலைகூடி உள்ளம் மகிழும் வடக்கின் வசந்தமாம் யாழ் பல்கலை என்ற புதுக்குறள் இன்றென் தலை கவித்தலைப்பானது. காடாய் கடலாய் நதியாய் மணலாய் காட்சி தந்த எங்கள் ஈழச் சிரசதனை, காடாய் கடலாய் நதியாய் மணலாய் காட்சி தந்த எங்கள் ஈழச் சிரசதனை நகராய் நாகரிகத்தின் கொலுவாய் கல்விக்கலை கூடத்தின் மாமணி மாடமாய், நகராய் நாகரிகத்தின் கொலுவாய் கல்விக்கலை கூடத்தின் மாமணி மாடமாய் பண்ணி பரிசளித்து அறியாமை பேரிருளுள் அந்தகராய் கிடந்து உலர்ந்து திசை தெரியாமல் திண்டாடி தடுமாறும் பாமரர்க்கு கல்வியெனும் கைவிளக்கால் நல்லறிவு கண்திறந்த வடக்கின் வசந்தமாம் யாழ் பல்கலையின் வழிவந்தவர்கள் நாம். அந்தகராய் கிடந்துழன்று திசை தெரியாமல் திண்டாடி தடுமாறும் பாவரர்க்கு கல்வியெனும் கைவிளக்கால் நல்லறிவு கண்திறந்து வடக்கின் வசந்தமாம் யாழ் பல்கலையின் வழிவந்தவர்கள் நாம். என்றாலும் பல்கலைக்கு நாம் புகுந்த நேரம் ஒன்றும் பொன்னான நேரம் அல்ல, அது போர்க்காலம். என்றாலும் பல்கலைக்கு நாம் புகுந்த நேரம் ஒன்றும் பொன்னான நேரம் அல்ல, அது போர்க்காலம். ஆள்பலத்தால் ஆதிக்க ஆணவத்தால் வலியவரை மெலியவரை ஆள் ஆள்பலத்தால் ஆதிக்க ஆணவத்தால் வலியவரை மெலியவர்கள் பீரங்கி குண்டுக்கிரையாக்குவதும் பிணக்கோலமாக்குவதும் பெண்டுகளும் பச்சிளம் பிள்ளைகளும் குண்டுக்கிரையாகி செத்து மடிவது நாட்செய்தி தலைப்பான காலம் அது. ஆள்பலத்தால் ஆதிக்க ஆணவத்தால் வலியவரை மெலியவர்கள் பீரங்கி குண்டுக்கிரையாக்கி பிணக்கோலமாக்குவதும் பெண்டுகளும் பச்சிளம் பிள்ளைகளும் குண்டுக்கிரையாகி செத்து மடிவது நாட்செய்தி தலைப்பான காலம் அது. இந்த லட்சணத்தில் இந்த லட்சணத்தில் வன்னி நிலம் நீங்கி வவுனியா நகரேகி சோதனைகள் விசாரணைகள் பல கடந்து பட்டுலைந்து பாசெடுத்து திருமலையில் கப்பலேறி அருகிருக்கும் பல்கலைக்கு சென்று சேர வாரம் மூன்றோ மாதம் ஒன்றோ ஓடி போகும். இந்த லட்சணத்தில் வன்னி நிலம் நீங்கி வவுனியா நகரேகி சோதனைகள் விசாரணைகள் பல கடந்து பட்டுலைந்து பாசெடுத்து திருமலையில் கப்பலேறி அருகிருக்கும் எங்கள் பல்கலைக்கு சென்று சேர வாரம் மூன்றோ மாதம் ஒன்றோ ஓடி போகும். உவப்பத் தலைகூடி உள்ளம் மகிழும் எங்கள் வடக்கின் வசந்தமாம் யாழ் பல்கலை வெறும் கல்விக்கூடம் அல்ல, அது ஒரு இனத்தின் அடையாளம். உவப்பத் தலைகூடி உள்ளம் மகிழும் எங்கள் வடக்கின் வசந்தமாம் யாழ் பல்கலை வெறும் கல்விக்கூடம் அல்ல, அது ஒரு இனத்தின் அடையாளம், எங்கள் தமிழ் இனத்தின் அடையாளம்.
ஆர்ப்பரித்து கரை புரண்டு அலையெறியும் சாகரத்தின் நீர்ப்பரப்பின் மீதேறி, ஆர்ப்பரித்து கரை புரண்டு அலையெறியும் சாகரத்தின் நீர்ப்பரப்பின் மீதேறி பொங்கிப் பிரவாகித்த பொங்கு தமிழின் சொந்தக்காரர்கள் நாங்கள். பொங்கிப் பிரவாகித்து புனித உணர்வோடு பொங்கு தமிழ் என்று சங்கற்பமாய் ஒரு பெயரேற்று சாதிப்போம் என்று சொல்லி சரித்திரம் படைத்தவர் படைத்ததும் அங்கேதான். பொங்கி பிரவாகித்து புனித உணர்வோடு பொங்கு தமிழ் என்று சங்கற்பமாய் ஓர் பெயரேற்று சாதிப்போம் என்று சொல்லி நாங்கள் சரித்திரம் படைத்ததும் அங்கேதான். இத்தனைக்கும் நடுவிலே இத்தனைக்கும் நடுவிலும் கூடுகின்ற நேரத்தில் களிப்பதற்கும் குறையென்றால் கதை பேசி சிரிப்பதற்கும் பெருந்திட்டங்கள் ஏதுமற்ற நண்பர்களாம் மாலையில் கூடிடுவர், மலை போல குவிந்திடுவர். இத்தனைக்கும் நடுவிலும் கூடுகின்ற நேரத்தில் களிப்பதற்கும் குறையென்றால் கதை பேசி சிரிப்பதற்கும் பெருந்திட்டங்கள் ஏதுமற்ற நண்பர்களாம் மாலையில் கூடிடுவர், மலை போல குவிந்திடுவர். பல நேரம் பல நேரம் அங்கே சோடிகள் சில சேர்வதால் கல்லிருக்கைகள் பல அங்கே காணாமல் போயிருக்கும். பல நேரம் சோடிகள் சில சேர்வதால் கல்லிருக்கைகள் அங்கே பல காணாமல் போயிருக்கும். இன்னும் சில நண்பர்கள் கூட்டத்தால் மிலேனியம் களை கட்டும். இன்னும் சில நண்பர்கள் கூட்டத்தால் மிலேனியம் களை கட்டும். இன்னும் பூங்கா, கோயில், குளிர்களை கடைகள் என பார்க்கும் இடமெல்லாம் வடக்கின் வசந்தத்தின் உத்தம புத்திரர்கள் பாசத்துடன் பல்லளிப்பர். இன்னும் பூங்கா, கோயில், குளிர்களை கடைகள் என பார்க்கும் இடமெல்லாம் வசந்த வடக்கின் வசந்தத்தின் உத்தம புத்திரர்கள் பாசத்துடன் பல்லளிப்பர். இது வஞ்ச புகழ்ச்சி அல்ல, வரலாற்று உண்மை. இது வஞ்ச புகழ்ச்சி அல்ல, வரலாற்று உண்மை. உவப்ப தலைகூடி உள்ளம் மகிழும் வடக்கின் வசந்தம் பல காதலர்கள் காதலர்கள் பிறந்த இடம். உவப்ப தலைகூடி உள்ளம் மகிழும் வடக்கின் வசந்தம் பல காதலர்கள் பிறந்த இடம். சேர்ந்தோர் பலர், பிரிந்தோர் சிலர், கவிஞன் எனும் நாமம் பெற்று கரை சேர்ந்தோர் இன்னும் சிலர். சேர்ந்தோர் பலர், பிரிந்தோர் சிலர், கவிஞர் எனும் நாமம் பெற்று கரை சேர்ந்தோர் இன்னும் சிலர். அன்று இரவை பகலாக்கி இன்பத்தை அள்ளித்தந்த எங்கள் பல்கலை ஓடி ஓடி அலையும் எங்கள் அந்தர வாழ்வின் ஆத்ம சிறகுகளை ஆறவிடும் மரக்கிளை. ஓடி ஓடி அலையும் எங்கள் அந்தர வாழ்வின் ஆத்ம சிறகுகளை ஆறவிடும் மரக்கிளை. இற்றை தினத்துக்கு அரை நூற்றாண்டு முன்னாளில், இற்றை திர தினத்துக்கு அரை நூற்றாண்டு முன்னாளில் அச்சில் வடித்தெடுத்த அழகு திருவுருவாய் இதயம் கவர்ந்தவளாய் நல்லதொரு சமுதாயம் நன் நம் நிலத்தில் மலர்ந்தேக கண்ணெதிரே காட்சி தந்த கலை கோயிலாய் நீ பிறந்தாய். இற்றை தினத்திற்கு அரை நூற்றாண்டு முன்னாளில் அச்சில் வடித்தெடுத்த அழகு திருவுருவாய் இதயம் கவர்ந்தவளாய் நல்லதொரு சமுதாயம் நம் நிலத்தில் மலர்ந்தேக கண்ணெதிரே காட்சி தந்து கலை கோயிலாய் நீ பிறந்தாய். உன்னிடத்தில் மெத்த படித்தவர்கள் மேதாவியானார்கள். உன்னிடத்தில் மெத்த படித்தவர்கள் மேதாவியானார்கள். ஆதலால் என்றும் நீ உவப்ப தலைகூடி உள்ளம் மகிழும் வடக்கின் வசந்தமே. ஆதலால் என்றும் நீ உவப்ப தலைகூடி உள்ளம் மகிழும் வடக்கின் வசந்தமே.